திருடுனா எப்படி தூக்குவாங்க? வேணாமாம்மா.
சாப்பிடலாம், அம்மாட்ட கொடுத்துருவோம், போய் சாப்பிட்டுருவோம். ஓட்ட சொல்லிக்கிறா, ஓட்ட முடியாதுடா.
டேய் டேய் டேய், இது என்ன காய்?
கொய்யாத்தா
இது என்ன காய்டா? இங்க பார்த்து சொல்லு அம்மாவை.
ரோட்டுக்கு போகாதம்மா, இங்கே திரும்புமா. அன்னைய பார்த்தா என்ன பண்றது? தூக்கலாம் முடியாது. போ.
காலையில இந்த காக்கா இப்படிதான் கத்திட்டு இருந்துச்சு, இப்போ இப்படிதான் கத்துது.
காலைல இப்பயாவது கம்மியா கத்துது. காலை இன்னும் அங்க ஏதாவது செத்து கிடக்குதா?
நான் வீடியோ லைவ் போட்டேன், தெரியல என்னன்னு.
புதுசா தெரியாதுல ஒப்பாரி வைக்கிற பழக்கம் இதுக்கு அது செத்துன்னா அந்த இடத்துல
நீ அங்க நில்லு, டிராபிஸ்க்கு போலீசாரு.
கூட்டமா கத்துச்சுன்னா யாராவது குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணுவான்னு சொல்லுவாங்க.
நான் வரும்போது அடிச்சிரு.
ம்.
இங்கதான் எல்லாம் இருக்கு. ஏன் குதிக்கிற முடிய பத்தி சொல்லுதுன்னா எல்லாம் தெரியுது போலக்கலாம். என்ன பல்ல கடிச்சிட்டு என்ன பாத்துட்டு
டீ வாங்கி விட்டு வந்துட்டாள் பாப்பா.
பாப்பாவை போச்சு, பாப்பாவை போச்சு.
வா, போட்டி ஆரம்பிக்கலாம். கேமா வஸ்கினி, வா போட்டி ஆரம்பிக்கலாம்.
என்னது அது? என்னது அது?
வரலாம் வரலாம்டா.
எங்க பம்பரங்க?
வீட்டுல இருக்கு.
எடுத்துரும்.
நானா வீட்டு யாரும் ஃபர்ஸ்ட் வந்து ஆட்டம் தானே, நீ போயிட்ட பாதியோட. நான் சொல்லிட்டேன்டா, அங்க போனா கால் விட்டா. அத்தா அத்தா 100 ஆண்டு விழாக்கு வரியா?
டேய், என்ன ஆண்டு விழா?
100 ஆண்டு விழா, நூற்றாண்டு விழா.
100 ஆண்டு விழாவா? எங்க இருக்கு அது 100 ஆண்டு விழா?
சே, ஆண்டு விழாக்கு அதான் 29ஆம் தேதி.
எப்ப? சரி வரேன். ம்.
வந்து 29.
நீ எனக்கு நிறைய மார்கழி திங்கள் கற்றுக் கொடு.
ஆ ஆ சரி.
ஆனதுக்கே ஆறுறியா?
டீச்சர் தான் காண.
ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து இங்க கால் வச்சாதான். ஒரு ரவுண்டு இப்படி போறீல, போயிட்டு வந்து இங்க கால் வச்சா அவுட்டு. ரெண்டாவது ரவுண்டு கால் வச்சா அவுட்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு
தெரியலையே.
அங்க மரத்துல கூட்டி வச்சிருக்கோம் பாரு. வண்டி விழுந்துச்சுடா.
உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லட்டுமா?
என்னது இது? என்னது இது? ஐயா, அங்க மேல இருந்துச்சு பாரு. கீழே பாரு, அந்த இதுல நான்
லைவா ஓடுது.
தேஸ்வினே பண்ணு.
ஜெஸ்னே, குளிச்சிட்டியா?
ஓட்டு.
எப்படி
ஓட்டு ஓட்டு, பயமா தான் இருக்கும், ஓட்டு.
எப்படி குளிச்ச சொல்லு.
எங்க பம்பர் எங்க போன வழியா காணோம்.
15 ரூபா பம்பரம். பம்பரம் 15 ரூபா. உடந்துச்சா? உடந்துச்சா?
இவன் பாட்டு காட சொன்னா இவன் பாட்டு காடிட்டு இருக்கான்டா.
ரெண்டுல ஒண்ணு தொடுமா? இந்த காலேஜ்ல சொன்னீல.